சேலம் பூமார்க்கெட் பிரதேச வழிபாடு நண்பர் குழு சார்பில் மூன்றாம் ஆண்டு புஷ்பாஞ்சலி விழா வைபவம் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ராஜகணபதி கோவில் வளாகத்தில் இருந்து பல வண்ண மலர்கள் ஊர்வலமாக சுகவனேஸ்வரர் கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டது. சேலத்தில் எம்சாண்ட், ஜிசாண்ட் உள்ளிட்ட ஜல்லி வகைகளின் விலை யூனிட்டுக்கு தலா 1000 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. வரும் மார்ச் 31ஆம் தேதி வரை இந்த விலை குறைப்பு தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் அமைச்சர் ராஜேந்திரன் தலைமையில் நடந்த கல்குவாரி உரிமையாளர்கள் ஒப்பந்ததாரர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்ற நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. சேலம் ஐயம்பெருமாம்பட்டியை சேர்ந்த ராமநாதன் என்பவர் வீரபாண்டியில் பிடிஓவாக பணிபுரியும் மலர்விழி என்பவர் தனக்கு கிளர்க் வேலை வாங்கி தருவதாக கூறி 15 லட்சம் ரூபாய் பணம் வாங்கிக் கொண்டு பல மாதங்கள் ஆகியும் வேலை வாங்கி தரவில்லை என கூறி சூரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் உள்ள 1772 பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்த 77,32,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எனவே அரசு பள்ளிகளில் ஆண்டு விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் இன்றுடன் முடிந்தது. 5 ஆண்டு காலம் பணி செய்தமைக்காக உறுப்பினர்களுக்கும் தலைவர்களுக்கும் பிரிவு உபசார விழா மாவட்டம் முழுவதும் உள்ள உள்ளாட்சிகளில் நடைபெற்றது. சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நேரு கலையரங்கத்தில் மாணவ மாணவிகளுக்கான மாபெரும் கல்வி கண்காட்சி மற்றும் வழிகாட்டி நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. எந்த துறையை தேர்வு செய்தால் என்ன வேலை கிடைக்கும் என்ற ஆலோசனைகளை கல்வியாளர்கள் வழங்கினார்கள். சேலம் மாவட்டம் வலசையூர் அருகே பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் விழா இன்று நடைபெற்றது. புதிதாக இணைந்தவர்களுக்கு மாவட்ட தலைவர் தமிழன் ஆ. பார்த்திபன் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வரவேற்றார்.
வேலை வந்து போயிடும்.
ரொம்ப பிடிக்குன்னா நம்ம அம்மா மாதிரி
சரி, இப்ப புள்ளிய மாத்திடலாமா?
ஒரு மகன் இன்னும் பெற்றுக்கலாம். அதனால உங்களோட மகன்
புள்ளிய மாத்திடலாமா? ஓட்டு போட்டுருவீங்களா?
போதும்.
ரொம்ப நன்றி.
சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுக சார்பில் பூத் கமிட்டி அமைக்கும் பணி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சண்முகநாதன் பிறந்த நாளை முன்னிட்டு தம்மம்பட்டி பகுதி நிர்வாகிகள், கெங்கவள்ளி ஒன்றிய நிர்வாகிகள் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சேலத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு விசுவ இந்து பரிஷத் சக்தி சேனா மகளிர் மாநாட்டில் இந்துக்களின் ஒற்றுமையை பேணி காக்க வேண்டும், மகளிருக்கு உரிய பாதுகாப்பை மத்திய மாநில அரசுகள் வழங்க வேண்டும், போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க பெண்களின் பங்கு முக்கியம் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
பெரியார் மண் கிடையாது. ஈரோடு என்பது ஆன்மீக மண். தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல கைலாய யாத்திரை அதிகமாக எந்த மாவட்டத்திலிருந்து போனாங்கன்னா ஈரோடு மாவட்டத்திலிருந்து தான் போனாங்க. அது வந்து ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்களே தவிர அது உண்மை அல்ல. ஈரோடு என்பது சைவத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, ரொம்ப ஆழமான நம்பிக்கைக்கூடிய இந்துக்கள் வாழ.
சேலம் பொன்னம்மாப்பேட்டை 9வது வார்டு கவுன்சிலர் தெய்வலிங்கம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வார்டு மக்களுக்கு அசைவ விருந்து வழங்கினார்.
சாப்பாடு ரசம் எப்படி இருக்கு? பரவாயில்லைங்களா?
இந்த விருந்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என்ன கேட்டு வை. சாப்பாடு சாப்பாடு யாருன்னு கேட்டு வைக்கணும்.
சைவம் அசைவம் என இரண்டு வகை உணவுகள் வழங்கப்பட்டது.
அங்க வேலை சாப்பாடு என்ன வாங்கிக்கோ.
சேலம் மாவட்ட நாடக நடிகர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் இணைந்து 75ஆம் ஆண்டு முப்பெரும் விழா சேலம் கல்லாங்குத்து பகுதியில் உள்ள சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் சேலம் மாநகர மேயர் ராமச்சந்திரன், காங்கிரஸ் கமிட்டி தலைவர் AP Bhaskar ஆகியோர் கலந்து கொண்டனர்.